என்ன, முடி வெட்ட கடை எங்கண்ணே இருக்கு?
அங்க போங்க, ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி போ, அங்கதான் முடி வெட்ட கடை இருக்கு. பார்த்தா இதை பார்த்தா எப்படி இருக்கு?
சரிண்ணே, சரிண்ணே, நான் வரேன். கோவப்படாதீங்க.
கோவப்படாதீங்க சார்.
ஏய் வாழ தம்பி, உனக்கு எப்படி வெட்டணும் சொல்லு.
என்ன, வெட்டினா அப்படி சூப்பரா இருக்கணும். எல்லா பிள்ளைகளும் நம்மள தான் பார்க்கணும். அப்படி வெட்டணும்.
ஏய், நம்மகிட்ட வெட்டினாலே எல்லா பிள்ளைகளும் ஒன்னி தான் பார்க்க சூப்பரா இருக்கும்.
அதான் வேணும்.
ஆ சரி சொல்லு, எப்படி வேணும் வெட்டணும்?
ஏன்னா இந்த கேஜிஎஃப் படத்துல வச்சிருப்பான் தெரியுமா, இந்த அப்படி இவ்வளோண்டு வந்து கொஞ்சம் தடிசா தாடி ஊசியா இவ்வளோண்டு இருக்கும்ல, அப்படி வைக்கணும் எனக்கு. கரெக்டா வச்சு அவன மாதிரி trim பண்ணிடணும்.
என்ன படம்? இன்னொருக்கா சொல்லு, இன்னொருக்கா சொல்லு.
KGF, KGF.
கேஜிஎஃபா?
ஆமா.
ஏல, உனக்கு ஒரு தழுவு கூட இல்லை. இதுல உனக்கு கேஜிஎஃப் தாடி கேக்குன்னு முடியே அங்க வழுக்க விழுந்தாச்சு. இதுல உனக்கு அவனமாய் முடி வேணும். இல்ல நீ சோதனை பண்ண நீ வந்திருக்கல. போல நீ எங்க போல, போல நீ அங்க போல. இல்ல எங்க போற நீ? வெளியே போல, வெளியே. துணி ரெண்டு போல, இல்ல துணி ரெண்டு போ. நம்ம சோதனை பண்ணிக்க வருவானோப்பா, வீட்டுல கிடக்க வேண்டியதுனே.
ஊருக்கே விளக்கேத்தும் சூரியரே, என் தாமரை பூவ கண்டீரோ.